ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, பேசும் மலர். ஒரு அழகான பேசும் மலர் இனிமையாக பேசி மற்றவருடைய மா வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக மாத்துச்சு என்ற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம இப்போ நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான தோட்டத்தில் பல வண்ண மலர்கள் மலர்ந்திருந்தன. அவற்றில் ஒரு சிறிய மலர் ஒன்று இருந்தது. அது சிவப்பு நிறமாக இருந்தது. அதன் பெயர் மல்லி. மல்லி சாதாரண மலர் அல்ல, அது பேசக்கூடியது. ஒரு நாள் தோட்டக்காரன் கந்தசாமி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தார். அவர் மிகவும் சோர்வாக இருந்தார். அவர் முகத்தில் வியர்வை துளிகள் வடிந்து கொண்டிருந்தன. அதையும் துடைத்தபடி தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தார். அப்போது மல்லி சொன்னது, ஐயா, நீங்கள் சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். நீங்கள் தினமும் கடுமையாக உழைக்கிறீர்கள். அவரால் மல்லி பேசியதை நம்ப முடியவே இல்லை. சுற்றும் முற்றும் பார்த்தார். மல்லிதான் அவரை ஓய்வெடுக்க சொன்னது என்பதை பின்னர் தான் உணர்ந்து கொண்டார். அன்று முதல் மல்லியும் கந்தசாமியும் சிறந்த நண்பர்களானார்கள். மல்லி தினமும் நல்ல வார்த்தைகளையே கூறி வந்தது. இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள், சிரிக்க மறக்காதீர்கள், இவைகள் போன்ற நல்ல வார்த்தைகளையே சொல்லி வந்ததால் தோட்டம் முழுவதும் அழகிய மலர்கள் மலர்ந்து குலுங்கின. இதை கண்ட கந்தசாமி, நல்ல வார்த்தைகளுக்கு இவ்வளவு மதிப்பா என்று உணர்ந்து தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது சிரித்த முகத்துடன் தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தார். முதல் அவரது தோட்டத்தில் பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்கின. அன்றிலிருந்து கந்தசாமி இனிய வார்த்தைகளையே பேச ஆரம்பித்தார். என்ன கைஸ், இனிய வார்த்தைகளை பேசுறதுக்கான பலன் என்னன்னு சொல்லிட்டு இந்த கதையில நம்ம பார்த்தோம். இனிமேல் நாமும் எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கையில இனிய வார்த்தைகளையே பேசுவோன்ற முடிவுக்கு வருவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது போல இன்னொரு கதையில சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த மாதிரி fairy tale story, magical story, animal story வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க. நாங்கள் ரெடி பண்ணி உங்க- இந்த Vg vlog YouTube சேனலில் போடுறோம். Bye friends, see you in next story.